Dharapuram, Mulanur மற்றும் குண்டடம் ஆகிய ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நானூத்தி அறுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள், ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்ட பணிகளுக்காக ஆணைகளை அமைச்சர் கயல்விழி வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அரிமா அரங்கத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் தாராபுரம், மூலனூர் மற்றும் குண்டடம் ஆகிய ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நானூத்தி அறுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள், ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்ட பணிகளுக்கான ஆணைகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் வழங்கினார். அமைச்சர் கயல்விழி தெரிவிக்கையில், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கொண்டு வந்த கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரும் முன்னோடி திட்டத்தை விரிவுபடுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி முப்பது வருடத்திற்குள் குடிசைகள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தினை உருவாக்கி இந்த நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளது. முதலமைச்சர் பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட முப்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு தலா ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிலும், மூலனூர் ஊராட்சி பயனாளிகளுக்கு தலா ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிலும், குண்டடம் ஊராட்சி பயனாளிகளுக்கு தலா மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிலும் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு கோடி ஒன்றியத்திற்குட்பட்ட நாற்பது மதிப்பீட்டில் ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பது கோடி ஒன்றியத்திற்குட்பட்ட நூத்தி எழுபது மதிப்பீட்டில் ரூபாய் ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி தொகுப்பு வீடுகள் பராமரிப்புக்கு இருநூத்தி பதிமூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு கோடி மதிப்பீட்டிலும் என மொத்தம் நானூத்தி அறுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள், ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்ட பணிகளுக்கான ஆணைகளையும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் இன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் மாநகராட்சி நான்காம் மண்டல தலைவர் ல பத்மநாபன், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் எஸ் வி செந்தில்குமார், மூலனூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பழனிசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவகுருநாதன், எத்திராஜ், தாராபுரம் திரு ஸ்ரீதர், மூலனூர் திரு சுரேஷ், குண்டடம் ஊரக வளர்ச்சித்துறை உதவி செயற்பொறியாளர் முனிராஜ், அழகுராஜ், உதவி பொறியாளர்கள் சசிகுமார், மாதேஸ்வரன், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.